ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் 7ஓட டைட்டில் வினராக அர்ச்சனா தான் தேர்வானாங்க. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அவங்க பிக் பாஸ் நிகழ்ச்சி பற்றியும் தான் இதுவரைக்கும் எதனால் எந்த பேட்டியுமே கொடுக்கல அப்படிங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக பேசியிருந்தாங்க. அதில் நீங்கள் வினுஷாவை பற்றி நிக்ஷன் கிட்டே பேசுனது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கூட கேட்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கு நிக்ஷன் கிட்ட நான் விஷ்ணுவோட சண்டை போடும்போது வினுஷாவை பற்றி பேசுனது தவறு அப்படிங்கிற மாதிரியா சொன்னால், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பிக் பாஸ் வினுஷா பற்றி வினுஷா இல்லாத நேரத்தில் கேள்வி கேட்டதுமே தவறு தானே அப்படிங்கிற மாதிரியா கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இந்த நிலையில தான் மேலும் சில விஷயங்களையும் அர்ச்சனா வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்ன ஏது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய இந்த டைட்டில் வின்னர் வெற்றி பார்த்தீங்கன்னா பலராலையுமே இணையத்தில் விமர்சிக்கப்பட்டுட்டு வருது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஒரு தரப்பினர் அர்ச்சனா வெற்றி பெற்றதை ஆதரிச்சுட்டு வராங்க. ஆனால் இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பிஆர் டீம் வச்சு ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா அர்ச்சனா மேலே பயங்கரமாக குற்றம் சுமத்திட்டு வராங்க. இப்படியான ஒரு நிலையில தான் இந்த ஷோ முடிஞ்சு கிட்டத்தட்ட 2 வாரங்கள் ஆன நிலையிலையும் அர்ச்சனா எந்த ஒரு பேட்டியுமே கொடுக்காம இருந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லைவ்ல ரசிகர்கள் கேட்ட பல கேள்விகளுக்கு அர்ச்சனா பதில் கொடுத்துருக்குறாங்க. அதில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நிக்ஷன் அண்ட் விஷ்ணு 2 பேருமே சண்டை போடும்போது நீங்கள் வினுஷாவை பற்றி பேசுனது சரியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதாவது கமல் சார் கூட வினுஷா இல்லாத இடத்துல அவங்கள பற்றி நீங்கள் இங்கே பேசுனது தவறு அப்படிங்கிற மாதிரியா அர்ச்சனாவை குறிப்பிட்டு குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில அதுக்கு அர்ச்சனா விளக்கம் கொடுத்துருக்குறாங்க இப்போது. அதாவது நான் விஷ்ணு அண்ட் நிக்ஷன் சண்டை போடும்போது வினுஷாவை பற்றி பேசுனது தவறு அப்படிங்கிற மாதிரியா பலருமே சொல்கிறீங்களே, அதுக்கு முன்னாடி நாள் ஒரு டாஸ்க்கு நடந்துச்சு, அதாவது கல்லூரி டாஸ்க்கு. அப்போது நிக்ஷன் நான் ஆரம்பத்தில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும்போது அழுததை பற்றி அப்பையும் சொல்லி சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தார். ஆனால் நான் பேசினா மட்டும் தப்பா, அதே போல் வினுஷா இல்லாத இடத்துல வினுஷாவை பற்றி பேசுறது தவறு அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படின்னா வினுஷா இல்லாத நேரத்தில் தானே அந்த ஸ்க்ரீனில் வினுஷாவை பற்றி நிக்ஷன் சொன்ன விஷயங்களும் அங்கே ஷேர் பண்ணப்பட்டுச்சு. ஸோ அது மட்டும் சரியா? வினுஷாவை பற்றி பிக் பாஸ் ஸ்க்ரீனில் கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா தானே நானும் கேட்டேன். எனக்கு வெளியே இந்த விளையாட்டு எந்த மாதிரி போயிட்டுருக்குது அப்படின்னு தெரியாது, உள்ளே நடக்கிற நிகழ்வுகளை வச்சு நான் பேசுனது சரி அப்படிங்கிற மாதிரியா நினச்சி அப்போ நிக்ஷன் கிட்ட நான் கேள்வி கேட்டேன். ஆனால் நிக்ஷன் ஒரு கட்டத்தில் ரொம்பவே கோவமாகி எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டாரு. அதனால் நான் அதை விட்டுட்டேன். இந்த மாதிரியா அர்ச்சனா பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடாக அந்த பேட்டியில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா பிரதீப்போட ரெட் கார்டு இஷ்யூ பற்றி கூட அது கண்டிப்பாக அந்த கேர்ள்ஸ் மேலே தான் தவறு. Because கமலஹாசனை கூட அர்ச்சனா குற்றம் சாட்டிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because பிரதீப்புக்கு வந்துட்டு அவருக்கு ரெட் கார்டுக்கு கொடுக்கப்பட்ட ரீசன் கண்டிப்பாக ரொம்பவே தவறு அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே சொல்கிறாங்க. ஈவன் அவருக்கு ரெட் கார்டு கொடுத்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு எங்ககிட்ட வேறு ஆப்ஷனே இல்லை, வெறும் ரெட் கார்டு ஆப்ஷன் மட்டுமே வச்சுருந்தாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் ஓகே அவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அந்த நேரத்தில் நடந்த நிகழ்வுகளை மட்டுமே மனசில் வச்சுட்டு அவருக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியா சோஷியல் மீடியா மூலியமாக ஈவன் பிரதீப்புக்கே நேரடியாக கால் பண்ணியே பிரதீப் கிட்ட மன்னிப்பு கேட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.